ஒன்றாம் இடம் கேதுன்னா ஏழாம் இடம் ராகு. இப்போ இந்த ராகு கேதுங்கிற இருக்கிற இடத்த நீங்கள் ஏதாவது மாற்றி வைக்க முடியுமா? அப்போது நீங்கள் வாஸ்துப்படி வீடு மட்டும் சரியாக அமைச்சிங்கன்னா ஜாதக கட்டங்களில் என்னதான் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படலாமே ஒழிய ஐம்பது இடத்துல பரிகாரம் பண்ணி திருமணமாகாத எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ இளம் வயது பெண்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஆனால் பரிகாரம் எதுவுமே இல்லாமல், ஜோதிடம் ஜாதகம் எதுவுமே பார்க்காம லவ் மேரேஜ் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய இருக்கு. ஜாதக கட்டங்கள் நீங்கள் சரியாக இருந்து ஒரு வீட்டுக்கு ஈசானிய பகுதியில் தவறான ஒரு கட்டடம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வீடே இல்லை, எனக்கு சொத்தே இல்லை, பூர்வீகமே இல்லை, எனக்கு வாடகை வீடு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நூறு சதவீதம் ஜெயிச்சிடலாம். எதுவுமே தெரியாத மொட்டையா வாஸ்து வாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அதில் எந்த பிரயோஜனம் இல்லை.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சம்பந்தமான பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ sarguru vasthu thangadurai ஐயா அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
இன்னைக்கு வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்க ஓடி உழைச்சாலும் நம்ம வந்து சேர்ற இடம் வீடாக தான் இருக்கு. அப்ப வீடு அப்படின்னு சொல்லும்போது அத்தனை வளங்களும் நிறைந்த ஒரு இடமாக, நிம்மதியை தரும் இடமாக அந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் புரிதலும் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வந்திருக்கு.
ம்
அதற்கு உங்களுடைய வீடியோவில் பார்த்தவங்க கூட இன்னும் கூட புரிதல் அதிகமாகவே எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாஸ்துக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு இணக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஓரிரு வரிகள்ல அதை எப்படி சொல்லுவீங்க?
வாஸ்து அப்படின்னாலே பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது. மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு நீர், நிலம், நெருப்பு இது மூன்றுமே வேணும். இது காற்று, ஆகாயம்.
ம்.
இப்போது அதே போல தான் நம்ம ஒவ்வொரு வீடுகளுமே உயிரோட்டமுள்ள வீடுகளாக அமையணும், இல்லை உயிரோட்டமுள்ள வீடுகளாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த பஞ்சபூத சக்திகளின் அனுகிரகம் இருந்தால் தான் முடியும்.
ம்.
பொதுவாக இந்த வாஸ்து அப்படின்னாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு உருட்டு பிரட்டு பொய் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி தான் இந்த வாஸ்துங்கிறதே பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்படி இல்லை. இன்றைய வரைக்கும் மக்கள் வந்து இந்த வாஸ்துல ஒரு முழுமையான ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கக்கூடிய ஆட்களை பார்க்கல அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்.
அதனால் நீங்கள் இந்த வாஸ்தை எப்படி பார்க்கணும், என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது முழுசாக தெரிஞ்சால் நம்ம நூறு சதவீதமான பலன் எடுத்துடலாம்.
ம். கண்டிப்பா.
அப்போது நீங்கள் வாஸ்துல வந்து நெருப்பை எப்படி பயன்படுத்தணும், இப்போது அதே போல் நீரை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சாலே இந்த வாஸ்துல மேக்சிமம் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
ம். பயன்படும். ம்.
இப்போது மிகப்பெரிய ஒரு விமானங்களாகட்டும், ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வரக்கூடிய ராக்கெட் ஆகட்டும், இதை அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வெப்பத்துக்கு தான். அந்த லேசர் கதிர்னு சொல்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட்.
ம்.
லைட்னாலே வெப்பம். இப்போ வெப்பத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே போல் தான் நீர். நீங்கள் ஒரு பாறையை பிளக்கணும் அல்லது மிகப்பெரிய இரும்பு அப்படின்னா அதை நீங்கள் உடைக்கணும் வெட்டணும் அப்படின்னாலும் நீர் அப்படிங்கிறது இருந்தால் தான் முடியும்.
ம்.
அது இல்லாமல் கண்டிப்பாக உடைக்கவும் முடியாது, <clears throat> பிரிக்கவும் முடியாது.
சரி.
அப்போ நீரை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியணும்.
ம். ம்.
அதே போல் தான் இந்த காற்று. காற்றிலிருந்து தான் எல்லா சக்திகளுமே நம்ம எடுக்கிறோம். நீராகட்டும் வெப்பமாகட்டும், இது இரண்டுமே காற்றிலிருந்து எடுக்கக்கூடியது தான்.
ம்.
இப்போ அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த வாஸ்து.
பயன்படும். ம்.
அப்போ இந்த விஷயங்களை முழுமையாக தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம வீட்டை வந்து வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படின்னு அமைச்சுக்கிட்டாங்கன்னா நூறு சதவீதமான பலன் கிடைக்கும்.
ம். ம்.
எதுவுமே தெரியாத மொட்டையாக வாஸ்து வாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அதில் எந்த பிரயோஜனம் இல்லை.
தெரியாம. இப்ப வீடு நம்ம வந்து ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து நம்மளுடைய சௌகரியங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட பிளான் இருக்கும் எப்பயுமே.
ம் ம்
இது இந்த இடத்துல இது இது இருந்தா நமக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு. இதை தாண்டி நம்மள வந்து நால் நான்கு திசைகள் சொல்றோம். அதுக்கேத்த மாதிரி அந்தந்த திசைகள்ல அதை அதை அமைச்சோம் அப்படின்னா தான் அந்த வீடு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றோம்.
ம்
ஆனா இன்னைக்கு கால சூழ்நிலையில ஜெனரேஷன் மாறி மாறி வரும்பொழுது அவங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்களுடைய விருப்பம் தான் மேலோங்கி இருக்குது, பிள்ளைங்களோட விருப்பம் தான் மேலோங்கி இருக்குது.
ம்
அதை ஒரு வாஸ்து நிபுணரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது நம்மளுடைய விருப்பமும் குழந்தைகளோட விருப்பமும் காலத்திற்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆமா.
அப்போது வாஸ்து அப்படிங்கிறது நம்ம அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
இப்போ அந்த காலத்து வாஸ்து முறை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது வந்து மனையடி, குழி கணக்கு, ஆயாதி கணக்கும்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இன்றைய தலைமுறைக்கு இது எடுபடாது.
கரெக்ட்.
அப்போது இன்றைய தலைமுறைக்கு புரிஞ்ச மாதிரி வாஸ்தை கொண்டு போகணும் அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு இந்த வாஸ்து நிபுணருக்கு தெரியணும்.
ம். ம்.
இப்போ என்ன இப்போ இப்போ வர்ற வாஸ்து நிபுணர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் வச்சா ஒரு இருபது சதவீத மார்க் மார்க் இல்லை, இல்லை படிக்கட்டு வச்சா ஒரு இருபது சதவீதமான மார்க் இல்லை, அப்புறம் படிக்கட்டுங்கிறது கேது, டாய்லெட் பாத்ரூம்ங்கிறது கேது, அதனால் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. அது. ம்.
இதுவே வந்து இந்த வாஸ்தை பற்றி புரிதல் இல்லாத சொல்கிறது.
கரெக்ட்.
இப்போ ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்க, ஒரு வீட்டுக்குள்ளே தலைவாசல்னு கொடுத்தீங்கனாலே குறைஞ்சது ஒரு மூணு படியோ ரெண்டு படி வச்சு அதை தாண்டி தான் நம்ம உள்ள வீட்டுக்குள்ளேயே போக முடியும்.
ம். ஆமா.
அப்போ இந்த கேது படிக்கட்டே வேண்டாம் அப்படின்னா அந்த படிக்கட்டு இல்லாத எப்படி நம்ம பறந்து வீட்டுக்குள்ளே போக முடியுமா?
ம். போக முடியாது.
அப்போ அந்த புரிதல் வந்து நம்ம மக்களுக்கு வேணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய அந்த வாஸ்துங்கிற பெயரில் நிறைய தவறான கருத்துக்களை பகிர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏதாவது ஒன்று சொல்லி பணம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறாங்க.
ம்.
பட்டு நீங்கள் இந்த வாஸ்துல அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ம்.
அப்போ அடிப்படை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் இருக்கலாம்னா இருக்கலாம், வீட்டுக்குள்ளே படிக்கட்டு இருக்கலாம்னா இருக்கலாம்.
ஓகே. ம்.
இன்றைக்கி எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஐம்பது மாடி நூறு மாடி கட்டுறாங்கன்னா படிக்கட்டு இல்லாத எப்படி கட்டுவாங்க?
ஆமா. கண்டிப்பா.
அப்போ படிக்கட்டு அப்படிங்கிறது வீட்டுக்கு அமைக்கலாம்னா அமைக்கலாம்.
ம்.
அப்போ இது பலன் கொடுக்குமானா நூறு சதவீதம் பலன் கொடுக்கும்.
ம்.
நம்ம வீடும் நம்ம உடம்பும் ரெண்டும் ஒன்று ஒன்று தொடர்புடையது.
ம்.
நம்ம வீட்டோட உடம்பை பொருத்தி தான் வாஸ்தை பார்க்குறோம்.
சரி.
வீட்டுக்கு தலைப்பகுதி ஈசானியம்னா நமக்கு தலை. அப்போது நம்ம தலைப்பகுதியில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருதுன்னா ஈசானியில் பாதிப்பு வந்துருச்சு, பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
ஓ! ம். ம், ம், ம்.
அப்போது நம்ம உடம்புக்குள்ள கழிவுகள் இருக்குது, அப்போ வீட்டுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் இருக்குன்னா என்ன தவறு?
ஆமா. அதானே. சரி. ஆமா.
இப்போ கால்கள் நம்ம முன்னேறி செல்லக்கூடியது கால்கள் தான். நம்ம நடந்து தான் பயணிக்கணும், எங்கே போனாலும் நடந்து தான் போயாகணும் இல்லைங்களா?
ம். ஆமா.
வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகிறப்ப. அப்போது இந்த நடை கால் கால்கள் அப்படிங்கிறதே இந்த படிக்கட்டு தான், முன்னேறி செல்றது.
ஆமா.
அப்போ ஒரு முன்னேற்றத்தை தடுக்குதுனாலும் தவறான படிக்கட்டுகள் தான்.
ம். முன்னேற்றம் தருதுனாலும்
முன்னேற்றத்தை முன்னேற்றம் அடையணும் அப்படின்னாலும் ஏற்றம் அடையணும் அப்படின்னாலும் அதுவும் படிக்கட்டு தான்.
ம்.
அதை பற்றி முழுமையான ஒரு நீண்ட நாள் அனுபவம் பெற்றவர்களாக இருந்தாங்கன்னா நம்ம நூறு சதவீதம் அந்த வாஸ்துல பலன் எடுக்கலாம், பலன் சொல்ல முடியும்.
ம். கண் ம். கண்டிப்பா சார். இப்போ வாஸ்துக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும், உடலுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குங்கிறத அழகான உதாரணத்துல சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி இந்த வாஸ்து, உடல், ஜாதகம்.
ம் ம்
இப்ப இது மூணுத்துக்கும் இந்த வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
ம்
அத பத்தியும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த குழப்பம் வந்துட்டு இருக்கு.
ஆ.
இந்த வாஸ்துக்கும் ஜோதிடத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு.
கோஸ்
இன்னைக்கு நிறைய ஜோதிட நிபுணர்கள் வந்து வாஸ்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது என்னோட நண்பர் ரவிரமணா வந்து அழகா ஒரு டிவிலேயே பேட்டி கொடுத்துருக்காரு. என்னென்னா, நீங்கள் இந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய வாஸ்து அப்படிங்கிறது சிவகாசி ராக்கெட் போல்
ம். ம்.
தனியாக இதற்குன்னே வாஸ்துவுக்குன்னே படித்து வாஸ்து சொல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிறது நம்ம நாசா ராக்கெட் மாதிரி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கார் உதாரணம்.
படி. ம். சரி. உதாரணமா சொல்லியிருக்காரு. சரி.
அப்போ இது உண்மையான நூறு சதவீதம் உண்மை.
ம்.
இப்போ ஜோதிட கட்டங்களில் இப்போ ஒன்றாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருக்குன்னா இப்போ ஏழாம் இடத்துல அதே தான்.
ம்.
ஒன்றாம் இடம் கேதுன்னா ஏழாம் இடம் ராகு. இப்போ இந்த ராகு கேதுங்கிற இருக்கிற இடத்த நீங்கள் ஏதாவது மாற்றி வைக்க முடியுமா?
முடியாது.
எதுவுமே மாற்றி வைக்க முடியாது.
ஆமா.
அப்போது நீங்கள் வீட்டில் அப்படி இல்லை, ஒரு வாயு முனையில் ஒரு தவறான க தலைவாசல் இருக்குன்னா அதை ஈஸியாக ஈசானியத்துக்கு மாற்ற முடியும், இப்போ வாய்ப்பு இருக்குது.
ம். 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 வாய்ப்பு இருக்கு.
இப்போ தென்மேற்கு பகுதியில் ஒரு தலைவாசல் இருக்குது, அதை உச்ச பகுதி இல்லை மத்திய பகுதிக்கு மாற்ற முடியுமான்னா ஈஸியாக மாற்ற முடியும்.
ம்.
இது எவ்வளோ நாளில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்போது ஒரு வீட்டில் வந்து கரெக்டான அளவுகளை எடுத்து அதை கரெக்டாக ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடியவங்களாக இருந்து அறைகளோட அளவாகட்டும், உச்சவாசல் நீச்சவாசல் ஆகட்டும், அதே போல் ஜன்னல்கள் அமைப்பு எப்படி அமைச்சிருக்கிறாங்கன்னு பார்த்து வாஸ்துப்படி சரியாக அமைச்சாங்கன்னா பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே நம்ம தீர்வு காண்றலாம் ஈஸியாக.
ம். ம். கண்டலாம். ம்.
இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இந்த ஜோதிடத்துறை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம்னா ஆ, இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த பரிகாரம் முழுமையாக வேலை செய்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வேலை செய்யறதில்ல.
ம்.
இன்னைக்கு ஐம்பது இடத்துல பரிகாரம் பண்ணி திருமணம் ஆகாத எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ இளம் வயது பெண்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ஆனால் பரிகாரம் எதுவுமே இல்லாமல், ஜோதிடம் ஜாதகம் எதுவுமே பார்க்காம லவ் மேரேஜ் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய இருக்காங்க, நல்லாவும் இருக்கிறாங்க.
ம். நல்லா இருக்காங்க. கரெக்ட். ஆமா.
அதே போல் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணவங்க எத்தனை பேர் டைவர்ஸ் ஆனவங்க இருக்கிறாங்க, விபத்தில் மரணம் அடைஞ்சவங்க இருக்காங்க.
ஆமா.
அப்போது இது போல் இந்த பாதிப்புகளை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னா அதில் வாஸ்து.
ம், ம். ஓஹோ.
நீங்கள் வாஸ்துப்படி வீடு மட்டும் சரியாக அமைச்சிங்கன்னா ஜாதக கட்டங்களில் என்னதான் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படலாமே ஒழிய உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக நூறு சதவீதம் பாதிக்கப்பட மாட்டார்.
ம். ம்ஹும். ம். ஓ. ம்.
ஆனால் ஜாதக கட்டங்கள் நீங்கள் சரியாக இருந்து ஒரு வீட்டுக்கு ஈசானிய பகுதியில் தவறான ஒரு கட்டடம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக விபத்தினால் மரணத்தையோ இல்லை திருமண வாழ்க்கையில் வந்து பிரிவையோ இல்லை திருமணம் நடக்காமல் நீண்ட நாட்கள் வந்து சன்னியாச வாழ்க்கையோ இது போல் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம்ஹும். ம். ம்ஹும். ஓஹோ.
அப்போது இந்த வாஸ்துவையும் ஜோதிடையும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு மக்கள் பயன்படுத்தினாங்கன்னா நூறு சதவீதம் பலன் எடுக்கலாம்.
ம். ம்.
கால விரயத்தையும் நேர விரயத்தையும் தவிர்க்கலாம்.
ஓகே. ஜாதகத்துல இருக்கிற நல்லவைகள் கெட்டவைகளையும் தாண்டி நாம இருக்கிற இடத்தினுடைய அந்த அமைப்புல ஏற்படுற நல்லவைகளும் கெட்டவைகளும் நம்மளுடைய வாழ்க்கையை பெருமளவிற்கு பாதிக்கக்கூடியதாக இல்ல நன்மை தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ம். நிச்சயமா.
கண்டிப்பா. அப்போ நம்ம அந்த வீட்டினுடைய அமைப்புக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதான பார்க்கப்படுகிறது.
ம்.
சரி, இப்போ வீடுன்னும் பொழுது நாலு திசைகள் அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும்.
ம்.
இந்தந்த திசையில இது இது இருக்கணும் அப்படிங்கிற ஓரளவுக்கான புரிதல் இப்ப வாஸ்து பற்றியதாக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ உடல் ஆரோக்கியம் அப்படின்னு தான் இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு நாம சேமிக்கிற மொத்த பணத்துல ஒரு முக்காவாசியான பணத்தை நாம எங்க செலவழிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுக்கு தான்.
ம். ம். ம்.
அப்படின்னும் பொழுது இப்போ இந்த வீடு அப்படிங்கிறது நோய்களை தரக்கூடியதாக, இல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக, பிள்ளை பேறுகளை தரக்கூடியதாக, இந்த மாதிரி எல்லாத்தையோடையும் தொடர்புடையதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
இதுல எது எது எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லுங்க.
வீடு நம்ம மனிதனோட வாழ்க்கையில வந்து இன்றியமையாதது.
ம்.
வீடு யாருக்கு ஒரு மனிதனுக்கு வீடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது அதற்கான நூறு சதவீதமான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
சரி
வீடே இல்லாத இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
சரி, நிம்மதியான வாழ்க்கை.
ம். ம். இப்போது கொரோனா காலகட்டத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு இல்லாமல் சாலைகள் எத்தனையோ பேர் படுத்திருந்தாங்க.
ம். ஆமா.
அவங்க எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க.
ம்.
எப்போ வீட்டுக்குள்ளே சேஃப்டியாக பாதுகாப்பாக இருக்கணும், பக்கத்து வீட்டில் பேசாமல் இருக்கணும், பேசுனா கொரோனா வந்துடும்னு சொன்னவங்க எல்லாருமே நிறைய பேர் இன்றைக்கி இல்லை, உலகத்தில் இல்லை.
தவறிட்டாங்க. ஆமா.
ஸோ அப்போ நீங்கள் வீடு இல்லாதவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, வீடே இல்லை, எனக்கு சொத்தே இல்லை, பூர்வீகமே இல்லை, எனக்கு வாடகை வீடு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நூறு சதவீதம் ஜெயிச்சிடலாம்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம். புரியுது.
சொத்து இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வாஸ்து நூறு சதவீதம் வேலை செய்யும்.
ஓ!
அவங்கள தான் ஜெயிக்க வைக்க முடியும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொந்த வீடாக இருக்கும், அந்த வீடு பெரிய வீடாக க கட்டியிருப்பாங்க.
ம். ம்.
அந்த பெரிய வீடாக கட்டின இடத்துல வாஸ்து தவறுகள், இப்போ வாயு மூலையோ ஈசானி மூலையோ இல்லை தென்மேற்கு பகுதி நைருதி கன்னி மூலையோ அக்னி மூலைகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரி, சரி.
அப்போது அந்த அந்த வீட்டுக்கு வாஸ்துப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னீங்கன்னா சில ஆயிரங்களும் செலவு வரும், லட்சங்களும் செலவு வரும்.
ஆமா.
அப்போது பொருளாதாரம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் இதெல்லாம் இடிச்சுட்டு மாற்றுங்கன்னா அவரால் மாற்ற முடியாது.
ம், ம். சார், உண்மையிலேயே இன்னைக்கு கிடைத்த குறுகிய நேரத்துல அ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம செய்யற தவறுகள்லாம் என்ன, அதை எவ்வளவு திருத்திக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு வீடுங்கிறது எவ்வளவு முக்கியமானது, அதுல வாஸ்துங்கிறதும் ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதும் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.